என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் 29ஆம் தேதி, 2025ஆம் ஆண்டின் 8வது மாதம். இன்று சர்வதேச விளையாட்டு தினம். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 29ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இன்று அலகாபாத்தில் பிறந்த தியான் சந்தின் 110வது பிறந்த நாள். அவர் ஒரு இந்திய ஹாக்கி வீரர். வரலாற்றில் மிகச்சிறந்த ஹாக்கி வீரராக கருதப்படுகிறார். பைபிளில் இருந்து அவரது ஒரு வசனத்தை பற்றி பேசுங்கள். நீதிமொழிகள் அத்தியாயம் 11 வசனம் எண் 3, நேர்மையானவர்கள் தங்கள் நேர்மையால் வழிநடத்தப்படுகிறார்கள். ஆனால் துரோகிகள் தங்கள் வஞ்சகத்தால் அழிக்கப்படுகிறார்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பட்டனை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.